நாங்கள் ஆளும் கட்சியிலே இருந்தாலும் சரி, எதிர்கட்சியிலே இருந்தாலும் சரி, எங்களுடைய மக்களின் நலனுக்காக அர்ப்பணித்து செயற்பட்டு வந்திருக்கின்ற வரலாறு இருக்கிறது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
தற்போதைய அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஏதோ ஒரு பத்திரத்தை வழங்கி உங்களுக்கு எதிர்காலத்திலே காணி வழங்கப்படும் என்ற கடிதத்தை வழங்குவதாக நாங்கள் அறிந்தோம். இது முற்றுமுழுதாக தோட்ட தொழிலாளர்களை, மலையக மக்களை முட்டாளாக்கி ஏமாற்றுகின்ற செயலாகவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கருதுகின்றது. அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு முன்னர் தோட்ட தொழிலாளர்களுக்கு எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக நிகழ்த்தப்படுவதுதான் இன்றைய நிகழ்வு மட்டுமல்லாமல் இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் இந்த காலத்துக்கு பொருத்தமானது அல்ல. தற்போதைய அரசாங்கத்தின் ஜனாதிபதி அவர்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு வீட்டுரிமை வழங்குவதாக இன்று பண்டாரவளை நகரத்திலே ஒரு நிகழ்வை நடத்தி இருக்கிறார். தோட்ட தொழிலாளர்களுக்கு காணி உரிமை என்பதே எங்களுடைய கோஷமாக இருந்திருக்கிறது. கடந்த காலங்களிலே அதற்காக செயற்பட்டிருக்கின்றோம். கடந்த காலங்களிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் தலைமையிலே நடந்த ஆட்சியிலே பத்து பர்ச் காணி தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற பத்திரம் அமைச்சரவையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையிலே அந்த மக்களுக்கு காணி வழங்குவது மட்டுமல்லாமல் அந்த காணிக்கான உறுதி பத்திரங்களையும் செல்லுபடியான உறுதி பத்திரங்கள் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் நாலாயிரம் மில்லியன் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கான உறுதி பத்திரங்கள் ஒரு பகுதி வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் இன்று தற்போதைய அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஏதோ ஒரு பத்திரத்தை வழங்கி உங்களுக்கு எதிர்காலத்திலே காணி வழங்கப்படும் என்ற கடிதத்தை வழங்குவதாக நாங்கள் அறிந்தோம். இது முற்றுமுழுதாக தோட்ட தொழிலாளர்களை, மலையக மக்களை முட்டாளாக்கி ஏமாற்றுகின்ற செயலாகவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கருதுகின்றது. அது மட்டுமல்லாமல் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் சம்பந்தமாக பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் சம்பள நிர்ணய சபையிலே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள பிரேரணையை நாங்கள் முன்வைத்த போது இன்று அரசாங்கமாக இருக்கின்ற பெருந்தோட்ட தொழிலாளர் சங்கம் இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் சம்பளம் கிடைத்தால் ஒழிய நாங்கள் அதற்கு இணங்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் பின்னர் கடந்த வரவு செலவு திட்டத்திலே ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை முன்மொழிந்தார். அது முன்மொழிந்து ஒரு வருடங்கள் கடந்துவிட்ட இந்த நிலையிலே இன்றும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கிறார்கள். தற்போதைய சூழலிலே கடந்த வருடம் அவர்களுக்கு சொல்லியபடி சம்பளத்தை வழங்க முடியாமல் போனதனால் அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு முன்னர் தோட்ட தொழிலாளர்களுக்கு எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக நிகழ்த்தப்படுவதுதான் இன்றைய நிகழ்வு மட்டுமல்லாமல் இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் இந்த காலத்துக்கு பொருத்தமானது அல்ல. அதைவிட கூடுதலான சம்பளம் வேண்டும். இந்த அரசாங்கம் தங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே இரண்டாயிரத்தி நூறு ரூபாவுக்கும் அதிகமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்துவிட்டு இன்றும் அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில் நிற்பது பொருத்தமானதாகும். அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் எப்படி வழங்கப் போகிறார்கள்? ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து மேற்பட்ட அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறதா அல்லது வேறு ஏதாவது முறைகள் இருக்கிறதா என்பதை இந்த அரசாங்கம் தெளிவாக எங்களுக்கு தெரிவிக்கவில்லை. அந்த வகையிலே முற்று முழுதாக தோட்ட தொழிலாளர்களை, பெருந்தோட்ட மக்களை, மலையக சமூகத்தை ஏமாற்றும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஆதரவளிக்க முடியாது. அதை பார்த்து கொண்டு அதை மக்களுக்கு கொண்டு செல்லாமல் இருக்கவும் முடியாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.